அனைவருக்கும் வணக்கம். சிவனடியாரா வந்த சிவபெருமான் பார்வதியிடம் போய், அம்மா நீ யாரு, நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பார்வதி, ஐயா வாருங்கள், நான் பர்வதராஜனின் மகள் பார்வதி, நான் இங்க சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தினோட இளவரசினி, உனக்கு என்ன குறைன்னு நீ தவம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு பார்வதியும், ஐயா நான் சிவபெருமானையே தன் கணவனா அடையணும் அப்படின்ற நோக்கத்தோட தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு சிவனடியார் சிரிக்கிறாரு. ஐயா ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு பார்வதி கேட்டதும் சிவனடியார் என்ன சொல்றாரு தெரியுமா? அம்மா, சிவபெருமான் ஒரு பித்தன். அவன் சுடுகாட்டுல இருக்கிற சாம்பலை உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு மண்டை ஓடுகளை கழுத்துல போட்டுக்கிட்டு கொடிய விஷமுள்ள பாம்பை கழுத்துல சுத்திக்கிட்டு புலித்தோலைய ஆடையா போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். அவனை போய் கணவனா அடையணும்னு கேக்குறியே, இது நியாயமா அப்படின்னு கேக்குறாரு அந்த சிவனடியார். அதற்கு பார்வதி கடும் கோபமுற்றாள். ஆனா ஒரு நிமிடம் கண்களை மூடி நிதானித்த பார்வதி சிவனடியாருக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சா. உங்களை பார்த்தா பழுத்த சிவப்பழமா தெரியுறீங்க, நீங்க போய் இப்படி பேசலாமா? ஒரு காலத்துல உலகத்தையே ஆளணுங்கிற ஆசையில ஒரு அரக்கன் சிவபெருமானை எதிர்த்து ஒரு யாகம் நடத்துறான். அந்த யாகத்திலிருந்து வெளியே வந்த ஒரு புலி சிவபெருமானை அழிக்க போச்சு. அந்த புலிய சிவபெருமான் அழிச்சு அதனோட தோலைத்தானே தன்னோட ஆடையா உடுத்தி இருக்கிறாரு. அதே போல அந்த யாகத்திலிருந்து வெளியே வந்த கொடிய விஷமுள்ள பாம்பை அடக்கி தன்னோட கழுத்துல சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டுமா, நம்ம எல்லாரும் எவ்வளவுதான் பேரும் புகழும் வசதி வாய்ப்புகளோட வாழ்ந்தாலும் கடைசியில மிஞ்சுறது என்னவோ ஒரு பிடி சாம்பல் தான். இதை நமக்கு உணர்த்துறதுக்கு தான் தன்னோட உடம்பெல்லாம் சுடுகாட்டு சாம்பலை பூசி இருக்கிறாரு எம்பெருமான் சிவபெருமான். அது மட்டும் இல்ல, நம்ம எவ்வளவு பெரிய ஆளானாலும் சரி, நம்மளுக்கு தலைகணம் என்பது ஒரு துளி கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் மண்டை ஓடுகளை தன் கழுத்துல மாலையா போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டுமா, நம்மளுடைய ஆன்மா கடை தேற்றுவதற்கான கடைசி இடமான சுடுகாட்டுல நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மாபெரும் தெய்வம் தானே என் சிவபெருமான். அவரை போய் இப்படியெல்லாம் பேசுறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கடிஞ்சு பேசுறாங்க பார்வதி. இதை கேட்டு மனமகிழ்ச்சியுற்ற சிவபெருமானோ தன்னுடைய சுயரூபத்தை பார்வதிக்கு காட்டி என்ன திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு கேட்கிறாரு. பெருமகிழ்ச்சி அடைந்த பார்வதி, எனக்கு இந்த திருமணத்துல சம்மதம் என்றாலும் நீங்க முறையா வந்து என்னுடைய அப்பாவான பர்வதராஜன் கிட்ட பெண் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. சிவனடியாரா வந்த சிவபெருமான் பர்வதராஜன் கிட்ட போய் பெண் கேட்டாங்களா? பர்வதராஜனும் சிவன் பார்வதி திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாரா? கதை தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.